பாஜக தேர்தல் அறிக்கை குறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்து பேசியதை மைக் கச்சேரி பகுதியில் பார்க்கலாம்.
10 ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காங்க, எங்க அமல்படுத்துறாங்க? ஆயுஷ்மான் பாரத்தை பத்தி சொல்றாங்க. ஆயுஷ்மான் பாரத்தில் எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்ல பாஜக ஆளும் மாநிலங்களில் இறந்து போனவர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத்துடைய நிதி, உயிரோடு இல்லாதவர்களுக்கு ஒரே தொலைபேசி எண்ணில் லட்சக்கணக்கான பயனாளிகள், இதையெல்லாம் மிகப்பெரிய ஊழல். 7,50,000 கோடி ஊழலை பாஜக அரசு செய்திருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் சொல்லவில்லை, சிஏஜி சொல்லுகிறது, கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்லுகிறார். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றாத மோடி அரசு, 5 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றாத பாஜக அரசு இப்பொழுதும் தமாஷான ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இந்தியில இன்னும் கொஞ்ச நாளில ஜும்லா என்று சொல்லுவார்கள். ஜும்லா என்றால் தமாஷ். ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை ஒன்று நிறைவேற்றவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.